கரூரில் பல்வேறுஇடங்களில் கொளுத்தும் வெயிலுக்கு இடையில் ஆங்காங்கே லேசான மழை. மக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி. karur மாவட்டத்தில் ஆங்காங்கே நேற்று மற்றும் இன்றும் கொளுத்தும் வெயில் வாட்டிய நிலையில் வெப்பச்சலனம் காரணமாக karur பேருந்து நிலையம், ரவுண்டானா, லைட் ஹவுஸ் கார்னர், திண்ணப்பா நகர், காந்தி கிராமம், தாந்தோன்றிமலை, வெங்கமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் லேசாக மழை பெய்தது. கொளுத்தும் வெயிலிலும் பகலிலும் ஆங்காங்கே பெய்த இந்த மழையானது பெருமளவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் இந்த மழையானது ஒரு சில இடங்களில் மட்டும் வேகமாகவும், ஒரு சில இடங்களில் லேசானதாகவும், ஒரு சில இடங்களில் தூறல்களாகவும் மட்டுமே இதுவரை விழுந்து வருகின்றது. இந்த திடீர் மழையால் மக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.